இன்னைக்கு நம்ம பார்க்க போற topic general science, acids, bases and salts. அதாவது பொது அறிவியல்ல அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் பார்க்க போறோம். முக்கியமான வினாவிடை பார்க்கறதுக்கு முன்னாடி அமிலங்கள் வந்து காணப்படும் பொருட்கள் எல்லாமே டீட்டெயில்ஸ் ஃபுல்லா லாஸ்ட்ல கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பிஹெச்னா என்ன அண்ட் பிஹெச் உடைய மதிப்புலாம் என்னங்கிறத லாஸ்ட்ல கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வினாவிடை பார்க்கலாம். முதல் கேள்வி, அமிலங்கள் டேஷ் சுவையை உடையவை. விடை ஆப்ஷன் ஏ புளிப்பு. கீழ்காண்பவற்றுள் நீர் கரைசலில் மின்சாரத்தை கடத்துவது எது? விடை ஆப்ஷன் சி அமிலம் மற்றும் காரம். நீல லிட்மஸ் தாள் அமில கரைசலில் டேஷ் நிறமாக மாறுகிறது. விடை ஆப்ஷன் சி சிவப்பு. காரத்தை நீரில் கரைக்கும் போது அது டேஷ் அயனிகளை தருகிறது. விடை option A OH minus. Sodium hydroxide ஒரு டேஷ் ஆகும். விடை ஆப்ஷன் பி காரம். சிவப்பு எறும்பின் கொடுக்கில் டேஷ் அமிலம் உள்ளது. விடை ஆப்ஷன் டி ஃபார்மிக் அமிலம். மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு டேஷை குணப்படுத்த பயன்படுகிறது. விடை ஆப்ஷன் ஏ அமிலத்தன்மை. அமிலமும் காரமும் சேர்ந்து டேஷ் உருவாகிறது. விடை ஆப்ஷன் ஏ உப்பு மற்றும் நீர். நாம் பல் துலக்குவதற்கு பற்பசையை பயன்படுத்துகிறோம், ஏனெனில் அது டேஷ் தன்மை கொண்டது. விடை ஆப்ஷன் ஏ காரம். மஞ்சள் தூள் நிறங்காட்டியானது கார கரைசலில் மஞ்சள் நிறத்திலிருந்து டேஷ் நிறமாக மாறுகிறது. விடை ஆப்ஷன் டி சிவப்பு. பென்சாயிக் அமிலம் டேஷ் ஆக பயன்படுகிறது. விடை உணவு பாதுகாப்பானாக பயன்படுகிறது. புளிப்பு சுவை என்பது லத்தீன் மொழியில் டேஷ் என்ற சொல்லால் வழங்கப்படுகிறது. விடை அசிடஸ். காரங்கள் டேஷ் சுவையை கொண்டவை. விடை கசப்பு. கால்சியம் ஆக்சைட்டின் வேதி வாய்ப்பாடு என்ன? விடை CaO. குளவியின் கொடுக்கில் டேஷ் அமிலம் உள்ளது. விடை அல்கலி என்ற காரப்பொருள்.
உணவு தயாரிக்க பயன்படும் மஞ்சளானது டேஷ் ஆக பயன்படுகிறது. விடை இயற்கை நிறங்காட்டி. செம்பருத்தி பூ நிறங்காட்டி அமில கரைசலில் டேஷ் நிறத்தை தருகிறது. விடை இளஞ்சிவப்பு. அமிலங்கள் நீரில் கரைக்கப்படும் போது வழங்குவது என்ன? விடை ஆப்ஷன் டி, அதாவது ஏ மற்றும் பி, H+ அயனிகள், H3O+ அயனிகள். இயற்கையில் உள்ள பழங்கள், காய்கறிகளில் காணப்படும் அமிலங்கள் என்ன? விடை ஆப்ஷன் பி, கரிம அமிலங்கள். வேதிப்பொருட்களின் அரசன் எனப்படுவது எது? விடை ஆப்ஷன் சி, சல்பியூரிக் அமிலம். அல்கலி என்பது எதில் கரையக்கூடிய காரங்கள்? விடை ஆப்ஷன் பி, நீர். உணவுப் பொருட்களை பாதுகாக்க பயன்படுவது எது? விடை ஆப்ஷன் சி, அசிட்டிக் அமிலம். எறும்பு கடிக்கும் போது அல்லது தேனீ கொட்டும் போது நம் உடலில் டேஷ் உட்செலுத்தப்படும் அமிலம் எது? விடை ஃபார்மிக் அமிலம். லிட்மஸ் என்பது டேஷ் இருந்து பிரித்தெடுக்கப்படும் இயற்கையான நிறங்காட்டி. விடை லைக்கன்களில். உயிரினங்களின் செல்களின் அடிப்படையாக டேஷ் உள்ளது. விடை நியூக்ளிக் அமிலம். ஆப்பிளில் உள்ள அமிலம் மாலிக் அமிலம். ஆரஞ்சில் உள்ள அமிலம் என்ன? விடை அஸ்கார்பிக் அமிலம். அமிலமானது நீல லிட்மஸ் தாளை டேஷாக மாற்றும். விடை சிவப்பு நிறமாக மாற்றும். நீரேற்றப்பட்ட காப்பர் சல்பேட்டின் நிறம் என்ன? விடை நீலம். டேஷ் அமிலம் இரைப்பையில் சுரக்கப்படுகிறது. விடை HCl. அமிலம் நீரில் கரையும் போது டேஷ் அயனிகளை தருகிறது. விடை H+. Dash தேனீயின் கொடுக்கில் இருக்கும் அமிலம் என்ன? விடை ஃபார்மிக் அமிலம். அமிலக் கரைசலில் பினாப்தலினின் நிறம் என்ன? விடை நிறமற்றது.
டேஷ் அமிலம் விவசாயத்தில் உரமாக பயன்படும். விடை நைட்ரிக் அமிலம் விவசாயத்தில் உரமாக பயன்படும். அமிலங்கள் டேஷ் சுவை கொண்டவை. விடை புளிப்பு சுவை கொண்டவை. நமது உடம்பின் pH மதிப்பு டேஷ் ஆகும். விடை 7லிருந்து 7.8 வரை. வயிற்றுக் கோளாறுக்கு மருந்தாக டேஷ் பயன்படுகிறது. விடை மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. டேஷ் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும். விடை அமிலங்கள் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும். டேஷ் சிவப்பு லிட்மஸ் தாளை நீல நிறமாக மாற்றும். விடை காரங்கள் சிவப்பு லிட்மஸ் தாளை நீல நிறமாக மாற்றும். டேஷ் அமிலம் உணவுப் பொருட்களை பதப்படுத்த பயன்படுகிறது. விடை சிட்ரிக் அமிலம் உணவுப் பொருட்களை பதப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. பாறைகள் மற்றும் கனிம பொருள்களிலிருந்து பெறப்படும் அமிலம் டேஷ் எனப்படும். விடை கனிமம் அமிலம். நம் வயிற்றில் சுரக்கும் அமிலத்தின் பெயர் என்ன? விடை ஹைட்ரோகுளோரிக் அமிலம். மழை பொழியும் போது pH மதிப்பு 7ஐ விட குறையும். அப்போது மழை நீரின் தன்மை டேஷ் தன்மையுடையது. விடை அமிலத்தன்மையுடையது. ரேஜியாவில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் நைட்ரிக் அமிலத்தின் மோலார் விகிதம் என்ன? விடை ஆப்ஷன் டி 3:1. நீரில் அயனியாக்கம் செய்ய அடிப்படைகள் டேஷ் அயனிகள். விடை option C OH minus. NaOH and KOH என்பது என்ன? விடை ஆப்ஷன் ஏ வலுவான தளங்கள். பல உப்புகளின் படிக நிலைக்கு காரணமான நீர் மூலக்கூறுகள் டேஷ் எனப்படுகின்றன. விடை படிக நீர் எனப்படுகின்றன. பின்வரும் தீர்வுகளில் எது மின்சாரத்தை கடத்தாது? விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி, அதாவது ஆல்கஹால், குளுக்கோஸ். நடுநிலை கரைசலின் pH மதிப்பு என்ன? விடை ஆப்ஷன் ஏ ஈக்குவல் டு 7.
இரைப்பை திரவத்தின் pH என்பது டேஷ். விடை ஆப்ஷன் பி 2.
ஒரு அமிலம் மற்றும் ஒரு தளத்தை முழுமையாக நடுநிலையாக்குவதன் மூலம் உருவாகும் உப்பின் பெயர் என்ன?
விடை சாதாரண உப்பு எனப்படும். செப்பு சல்பேட்டின் ஒரு மூலக்கூறில் உள்ள நீர் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை என்ன? விடை ஆப்ஷன் டி 5. தயிரில் டேஷ் அமிலம் உள்ளது. விடை ஆப்ஷன் சி லாக்டிக் அமிலம் உள்ளது. உலோகம் அல்லாத ஆக்சைடுகள் இயற்கையில் டேஷ் ஆகும். விடை அமிலம் ஆகும். pH என்பது ஒரு கரைசலில் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஹைட்ரஜன் அயன் செறிவு சக்தி. நமது பற்களின் வெள்ளை பற்சிப்பி பூச்சு என்ன? விடை கால்சியம் பாஸ்பேட். இயற்கையாக நிகழும் சில அமிலங்கள் பார்ப்போம். அது எந்தெந்த பொருட்கள்ல காணப்படுதுங்கிறதையும் பார்ப்போம். முதலாவதா டார்டாரிக் அமிலம் திராட்சை, புளி. லாக்டிக் அமிலம் தயிர். ஃபார்மிக் அமிலம் தேனீக்கள் மற்றும் சிவப்பு எறும்புகளின் கொடுக்கு. இரைப்பை சாறு ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மனித வயிறு. ஆக்சாலிக் அமிலம் தக்காளி. சிட்ரிக் அமிலம் அல்லது அஸ்கார்பிக் அமிலம் ஆரஞ்சு அல்லது எலுமிச்சை, நெல்லிக்காய் அதாவது ஆம்லா. அசிட்டிக் அமிலம் வினிகர்.
pHனா என்னன்னு பார்ப்போம். pH மதிப்பு என்பது ஒரு நீர்ம கரைசலின் அமிலத்தன்மை அல்லது காரத்தன்மையை காட்டுகிறது. pH மதிப்பு சாதாரணமாகவே 7 என்பது நடுநிலையை குறிக்கிறது. அமிலங்களின் pH மதிப்பு 7ஐ விட குறைவாக இருக்கும். காரங்களின் pH மதிப்பு 7ஐ விட அதிகமாக இருக்கும். எனவே மனித இரத்தம் இயல்பில் சற்று காரத்தன்மை கொண்டது என்று கூறப்படுகிறது. pH அளவுகோல் 0 முதல் 14 வரையிலான அளவுகளை கொண்டிருக்கும். இதில் 0 என்பது மிக அதிகமான அமிலத்தன்மையையும் 14 என்பது மிக அதிகமான காரத்தன்மையையும் குறிக்கிறது. ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். Thank you.